எந்த விஷயத்திலையுமே ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குது. பல இடங்களில் போய் வழிபாடு செஞ்சாச்சு, குழந்தை பாக்கியம் கிடைக்கவே இல்லை. வீட்டில் குழந்தைகள் படிக்கவே மாட்டேங்கிறாங்க. வேலையில் இடமாற்றம் வேணும். இந்த இடத்துல எனக்கு வேலை பார்க்கவே பிடிக்கல. கணவன் மனைவியை புரிஞ்சுக்கிறாமல் இருக்குது, அல்லது மனைவி கணவனை புரிஞ்சுக்கிறாமல் இருக்குது. எது சொன்னாலும் பிரச்சனை. வாழ்க்கையில் பொருளாதார நிலையில் முன்னேற வேண்டும், மன நிம்மதி வேண்டும். எந்த விஷயத்திலையுமே ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குது. இதை சரி செய்வதற்கு என்ன மாதிரி பூக்களை வைத்து வழிபாடு செய்தால் உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும், பொருளாதார விஷயங்களில் ஒரு அடுத்த கட்ட நகர்வுக்கு போக முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லிகைப்பூ மாலை மல்லிகைப்பூ மாலை தொடர்ந்து ஒம்பது வாரங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை உங்களுடைய அருகில் இருக்கும் அம்மன் கோயிலை போய் நீங்கள் சாற்றுனீங்கன்னா, மாலையை வந்து அம்மனுக்கு போட்டிங்கன்னா உறுதியாக உங்களுடைய பொருளாதார தடையில் உள்ள பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதே போல் மல்லிகைப்பூ வந்து உங்களுடைய வீட்டில் மற்றும் உங்களுடைய அலுவலகத்தில் உதிரிப்பூ வாங்கி கொஞ்சம் ஒரு கிண்ணத்தில் நல்லா நிறையா வச்சுக்கோங்க. ஸோ அப்படி நிறையா வந்து அந்த மல்லிகைப்பூ வாசனை வந்து நீங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கம் கொஞ்சம் அதிகமாக அதிகரிக்கப்பட்டு உங்களுக்கு பொருளாதார நிலையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பாக இருக்கும். மல்லிகைப்பூ வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தெய்வத்துக்கு மட்டும் உறுதியாக போடக்கூடாது. பைரவருக்கு மட்டும் மல்லிகைப்பூ மாலை போடவே கூடாது. மற்ற பெண் தெய்வங்களுக்கு நீங்கள் மல்லிகைப்பூ மாலை சாற்றுவது மூலமாக சிவனுக்கும் மல்லிகைப்பூ மாலை சாற்றலாம். ஓகேவா? ஸோ இதை வந்து நீங்கள் ஒம்பது வாரம் தொடர்ந்து செய்தீர்கள் என்றால் பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றங்களும் மன மகிழ்ச்சிகளும் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு இறை அருள் மூலமாக கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கவே மாட்டேங்குது. பல இடங்களில் போய் வழிபாடு செஞ்சாச்சு, குழந்தை பாக்கியம் கிடைக்கவே இல்லை. குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு மலர்கள் மூலமாக வழிபாடு செய்வது மூலமாக ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வச்சா, அதற்கு கேள்விக்கான மலர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மஞ்சரளிப்பூ. மஞ்சரளிப்பூவை வந்து நீங்கள் தெய்வத்துக்கு சாற்றும் பொழுது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உறுதியாக கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கலன்னு சொல்லி வருத்தப்படுறவங்க மஞ்சள் பூவை பயன்படுத்தி பாருங்கள். ரொம்ப நல்ல மாற்றங்களையும் ஒரு நல்ல விதமான செயல்பாடுகளையும் நீங்கள் உணர முடியும். குழந்தை பாக்கியம் இல்லைங்கிற வருத்தம் நீங்கி உங்களுக்கு ஏற்ற இஷ்டப்பட்ட குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை மஞ்சள் பூ கொடுக்கப் போகிறது.
ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் பகவானுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, செவ செவ்வாய் பகவானால் அதிகமான சில பிரச்சனைகளை சந்திச்சுக்கிருக்கீங்க அப்படிங்கிற அமைப்பில் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வீட்டில் தெற்கு சம்மந்தப்பட்ட பகுதியில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு உணர்றீங்க அப்படின்னா, அந்த பாதிப்பு தன்மையிலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ள பூக்கள் மூலமாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமா அப்படின்னா உறுதியாக முடியும். என்ன பூக்களை பயன்படுத்தினா செவ்வாய் பகவானுடைய தாக்கத்தின் செயல்பாடிலிருந்து உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்னா செண்பகா பூ. செண்பகா பூவை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கிட்டத்தட்ட பதினோரு வாரங்கள் முருக பகவானை வேண்டி பதினோரு வாரங்கள் நீங்கள் வழிபாடு செய்யும்பொழுது செவ்வாய் பகவானின் தாக்கங்கள் குறையும். அது செவ்வாய் வந்து உங்களுக்கு லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல, எட்டாம் இடத்துல, பன்னெண்டாம் இடத்துல, ஸோ எந்த தோஷத்தில் அமர்ந்திருந்தாலும் அமர்ந்திருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய வீட்டின் வாஸ்துல தெற்கு சம்பந்தப்பட்ட பகுதியில் ஏதேனும் பாதிப்புகள் இருந்தாலும் சரி, நீங்கள் பதினோரு வாரம் முழு நம்பிக்கையுடன் நீங்கள் செண்பக பூவை முருகப்பெருமாளுக்கு சாற்றும் பொழுது உறுதியாக உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனையிலிருந்து, மன அழுத்தங்களிலிருந்து நீங்கள் விடுபட்டு வெற்றி பெறுவதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பாக இருக்கும் என்பது பூக்கள் மூலமாக உங்களுக்கு குறிப்பிடும் கருத்து. வீட்டில் குழந்தைகள் படிக்கவே மாட்டேங்கிறாங்க. நாங்களும் எங்கள் குழந்தைகளுக்கு எவ்வளவோ அறிவுரை கூறுறோம், எவ்வளவோ அட்வைஸ் பண்ணுறோம், உட்காந்து பொறுமையாக சொல்லி நிதானமாக சொல்லி எவ்வளோ பண்ணி பார்த்துட்டோம், சில வழிபாடுகளும் செஞ்சு பார்த்துட்டோம். ஆனால் எங்கள் குழந்தைகளை புரிய வைக்கவே முடியலை, எங்கள் குழந்தைகளை எங்களால் புரிஞ்சுக்கிறவும் முடியலை. ஸோ இது அவங்கள புரிய வச்சு எங்களுடைய பேச்சை கேட்க வைக்க அல்லது அவங்களுடைய படிப்பில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த பூக்கள் மூலமாக பரிகாரம் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கு சொல்வது என்னென்னா, முல்லைப்பூ முல்லைப்பூ வந்து நீங்கள் வந்து உறுதியாக வழிபாடுகளுக்கு பயன்படுத்தும் பொழுது தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு பயன்படுத்தலாம். ஸோ நவகிரகங்களில் உள்ள கிரகங்களுக்கு பயன்படுத்தலாம். ஸோ முல்லைப்பூவை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுடைய குழந்தையின் படிப்பு திறன் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் அதை அவர்கள் உறுதியாக தவறாமல் கேட்டு நடக்கக்கூடிய வாய்ப்பாக நீங்கள் முல்லைப்பூவை பயன்படுத்தலாம். தொடர்ந்து ஐந்து வாரங்கள் முதலில் பயன்படுத்தி பாருங்கள், மாற்றம் நீங்கள் உணர்வீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. வேலையில் இடமாற்றம் வேணும். இந்த இடத்துல எனக்கு வேலை பார்க்கவே பிடிக்கல. நானும் எவ்வளவோ என்னுடைய முழு திறமையமும் நான் இந்த ஆஃபீஸில் இந்த கடையில் என்னுடைய திறமையை காட்டுறேன். ஸோ எனக்கான அங்கீகாரம் கிடைக்கல. அப்போ எனக்கான அங்கீகாரம் கிடைக்கணும்னா நான் எந்த பூக்களை கொண்டு சாற்றினால் இறை வழிபாடு செய்தால் என்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் வரும் என்று எதிர்பார்க்கும் நபர்களுக்கு சொல்வது என்னென்னா, சம்மங்கி பூ சம்மங்கி பூ வந்து நீங்கள் இறை வழிபாடுகளுக்கு பின்பற்றும் பொழுது உறுதியாக உங்களுடைய திறமைக்கேற்ற மதிப்பு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றமும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்ட வேலையில் இடமாற்றம் செய்வதற்கான வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ளலாம். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, கணவன் மனைவியை புரிஞ்சுக்கிறாமல் இருக்குது, அல்லது மனைவி கணவனை புரிஞ்சுக்கிறாமல் இருக்குது, எது சொன்னாலும் பிரச்சனை, ஒரு வார்த்தை சொல்ல முடியலங்க. நானும் எவ்வளவோ பொறுமையாக சொல்லி பார்த்துட்டேன். என்னுடைய பொறுமையை இழக்கக்கூடிய அளவுக்கு எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு பிரச்சனை ஏற்படுது. ஸோ இந்த பிரச்சனையிலேருந்து விடுபட ஒரு வாய்ப்பு இருக்கா? வழிபாடு முறையில் எந்த வழிபாடு செஞ்சால் ஒரு குடும்ப ஒற்றுமை ஏற்படும், கணவன் மனைவிக்குள்ளே ஒரு நல்ல ஒரு ஒற்றுமையான தன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்கன்னா, ஆவாரம் பூ ஆவாரம் பூவை வந்து நீங்கள் அன்னைக்கு சாற்றும் பொழுது நீங்கள் தெய்வத்துக்கு கரெக்டான முறையில் தொடர்ந்து ஏழு வாரங்கள் நீங்கள் சாற்றி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கப்படும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படும். சிறப்பான தன்மையை நீங்களே உணர்வீர்கள். அதாவது எங்களுடைய வீட்டில் உள்ள என்னுடைய மகனுக்கு என்னுடைய மகளுக்கு நான் நிறையா வரன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வரன் கிடைக்கவே மாட்டேங்கி. எங்களுடைய மகனுக்கு ஏற்ற மாதிரி வரன் கிடைக்க மாட்டேங்கி, அல்லது என்னுடைய மகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வரன் கிடைக்க மாட்டேங்கி. ஸோ இந்த வரன் கிடைப்பதற்கு ஏதாவது வழி இருக்கா? வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் உறுதியாக நடத்த வேண்டும். அது நடத்துவதற்கான ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா? என்ன வழிபாடு, அந்த வழிபாடில் என்ன பூக்களை கொடுத்தா வீட்டில் விரைவில் திருமணம் நடைபெறும் என்ற கேள்வி வைக்கும் நம்மளுடைய வாடிக்கையாளருக்காக இந்த பதில். அதாவது நம்மளுடைய பெருமாளுக்கு, அதே போல் பெருமாளின் மனைவியான மகாலட்சுமி அன்னைக்கு, செங்கமல தாயாருக்கு நீங்கள் தாமரை பூவை தாமரை பூவை தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மனதார மன உருகி, நீ தான் கதி, என்னுடைய வாழ்க்கையில் எங்களுடைய குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும், பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் வரணும், நீங்கள் மட்டும்தான் அப்படின்னு கை கூப்பி மனதார வழிபாடு செய்யும் பொழுது உறுதியாக சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அருளை பெருமாளும் தாயாரும் உறுதியாக கொடுப்பாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஸோ மனதுருகி கேளுங்க, உறுதியாக நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். கடன் பிரச்சனை ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது. கடன் சுமையிலேருந்து என்னால் மீளவே முடியல. நானும் பல இடங்களில் போய் வழிபாடு செஞ்சு பார்த்துட்டேன், பல பிரச்சனைகளை எதிர்கொண்டு பார்த்துட்டேன். கடன் மேலே கடன் வந்துக்கிட்டே இருக்குது. கடன் சுமையிலேருந்து மீள்வதற்கான வாய்ப்புகளே இல்லையா, கடன்லேருந்து என்னால் மீளவே முடியாதா அப்படின்னு நினைக்கின்ற பன்னெண்டு ராசி நேயர்களுக்குமே இந்த ஒரு வழிபாடை செஞ்சு பாருங்கள். இந்த வழிபாடை மனதார செஞ்சு பாருங்கள். உறுதியாக பூக்கள் மூலமாக நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது கேட்க வேண்டிய செயல்பாடுகள் மூலமாக இறை அருள் மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ என்ன பூக்கள் மூலமாக வழிபாடு செஞ்சால் உங்களுடைய கடன் பிரச்சனை அடையும் என்று பார்க்கும் பொழுது, செவ்வரளி பூவை நீங்கள் தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து வாரங்கள் சாற்றி வழிபாடு செய்யும் பொழுது சிவபெருமானுக்கு நீங்கள் செவ்வரளி பூவை வழிபாடு செய்து வரும்பொழுது உங்களுடைய கடன் சுமையிலிருந்து பிரச்சனை விலகும். கடன் சுமை படிப்படியாக உங்களுக்கு குறைவதை நீங்கள் மனதார உணர்வீர்கள். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கடன் சுமைக்கு மட்டும் கிடையாது, உடலில் என்ன நோயினே தெரியல, மருத்துவ முறையில் கூட கண்டுபிடிக்க முடியல, அந்த நோயிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்கா, மருத்துவ செலவு செலவழிக்க கூட காசு இல்லை அப்படி நினைக்கிறவங்களும் இந்த வழிபாடை பின்பற்றும் பொழுது அவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் உண்டு. உக்கிர தெய்வங்களுக்கு உறுதியாக பயன்படுத்தலாம். உக்கிர தெய்வமான காளியம்மன், வீரபத்ரர், கருப்பசாமி இந்த தெய்வங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் செவ்வரளிப்பூவை வந்து சாத்தி நீங்கள் மனதார வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய எதிரிகளுடைய சூழ்ச்சி நீங்கும், கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடல் உபாதைகள் ஏற்படும் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ளலாம். மன நிம்மதி வேண்டும். மன நிம்மதி எங்கே கிடைக்கும்? சித்தர்கள் வழிபாடு செஞ்சால் கிடைக்கும். சித்த சிவசமாதிகளுக்கு போனால் மன நிம்மதி கிடைக்கும். இப்போ மன நிம்மதிகளை தேடி நானும் பல மாத காலமாக பல வருடங்களாக அலைஞ்சிக்கிட்டே இருக்கேன். ஸோ மன நிம்மதி கிடைக்க மாட்டேங்குது. இப்போ மன நிம்மதிக்கு எந்த பூக்களை கொண்டு வழிபாடு செய்தால் மன நிம்மதி உறுதியாக கிடைக்கும், சித்தர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவளமல்லி பூவை வந்து பயன்படுத்துங்க. பவளமல்லி பூவை வந்து நீங்கள் சித்தர் கோயில்களில், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவிலில் நீங்கள் சாற்றும் பொழுது உங்களுக்கு மன நிம்மதிகள் அதிகமாக கிடைக்கும். இறை அருள் அப்படியே ஃபுல் பவர் கிடைக்கும். சித்தர்களுடைய முழு ஆசீர்வாதம், நீங்கள் என்ன நினச்சி போனீங்களோ அந்த விஷயத்தில் நல்ல மாற்றத்தை மனதார உணர்வீங்க. அப்படியே இறை அந்த என்ன சொல்லணும்னா பஞ்சபூதங்களும் உங்களுக்கு அப்படியே ஒரு தெய்வ சக்தி மூலமாக காட்சி தருவதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலைகளை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு தான் பவளமல்லிப்பூ. பவளமல்லிப்பூ வந்து பார்த்திங்கன்னா குறைந்தது இருபத்தோரு வாரங்கள் தொடர்ந்து நீங்கள் வழிபாடு முறைகளை பின்பற்றும் பொழுது உங்களுக்கு மன மனதார இறை அருள் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சிகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
வீடு மனை வாங்கணும், பல நாட்களாக முயற்சி எடுத்துட்டேன், வீடு மனை வாங்க முடியல, வீடு மனை எப்படியாவது கட்டியாகணும். அதே போல் அரசாங்க வேலை வாங்கணுங்கிற லட்சியம், ஒரே லட்சியம் என்னோடய லட்சியம் வந்து அரசாங்க வேலை வாங்கியே ஆகணும். அப்போ எந்த வழிபாடு, யாருக்கு அந்த வழிபாடை பின்பற்றி பூக்கள் மூலமாக நான் செய்தால் எனக்கு உறுதியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிற நம்மளுடைய நேயர்களுக்கு சொல்வது என்னென்னா, செம்பருத்தி பூவை வந்து நீங்கள் கரெக்டான முறையில் வழிபாடு முறைகள் பின்பற்றும் போது சிவபெருமானுக்கு அதேபோல் வந்து துர்க்கையம்மனுக்கு நீங்கள் மனதார வழிபாடு மூலமாக பின்பற்றும் பொழுது உங்களுக்கு உறுதியாக அரசாங்க வேலை சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன கிரகமைப்பு இருந்தாலும் சரி, என்ன தடைகள் இருந்தாலும் சரி, அந்த த தடைகள் தகர்த்தெறிந்து உங்களுடைய தனித்திறமையை நீங்கள் வெளிக்கொண்டு வந்து வெற்றி பெறுவதற்கான மிகப்பெரிய ஆற்றல் உங்களுக்கு வழிபாடு மூலமாக பூக்கள் மூலமாக கிடைக்கும். காதலில் வெற்றி பெறணும், மன மகிழ்ச்சிகள் அதிகமாக வேணும். காதலில் வெற்றி பெற வேண்டும் என்றால் என்ன வழிபாடு செய்யலாம், தொடர்ந்து வழிபாடில் என்ன பூக்களை அதிகமாக பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எப்பயுமே வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க, காதல்னாலே என்ன எதை கொண்டு போய் கொடுப்பாங்கன்னா ரோஜா பூவை தான் கொடுப்பாங்க. ரோஜா பூவை வச்சு தான் ஃபஸ்ட்டு ப்ரப்போஸ் பண்ணுவாங்க. முன்னாடி காலங்களில் அதுதான் அதிகமாக பயன்படுத்தப்பட்டது. ஸோ அதே மாதிரி தான் ரோஜா பூவை நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கும் அம்மனுக்கு மாலையாக சாற்றுவது மூலமாக உங்களுடைய உண்மையான காதல் நிறைவேற்றப்படும். அதான் முக்கியம். காதலில் வெற்றி பெறது பெரிய விஷயம் கிடையாது. அது உண்மையான காதலாக இருந்தால் இறை வழிபாடு மூலமாக நீங்கள் மனதார கேட்கும் பொழுது காதலில் ஒரு வெற்றி வரும். அதே போல் மன மகிழ்ச்சிகளும் கிடைப்பதற்கான வாய்ப்பாக நீங்கள் ரோஜா பூவை பயன்படுத்தலாம். தன வரவுகள் அதிகரிக்க கொடுத்த வாக்கை காப்பாற்றணும். நான் சொல்லிட்டேன், நான் சொன்ன விஷயம் நடக்கணும், நடத்தி காட்டணும், இதுக்கு நான் வந்து பின்வாங்கவே மாட்டேன். அப்போ என்னால் இப்போ முடியலை, நான் அந்த த ஒரு நம்பிக்கையோடு இருந்தேன். ஸோ ஆனால் என்னால் அந்த நம்பிக்கையை செயல்படுத்த முடியல. அப்போ செயல்படுத்தணும்னா நான் என்ன வழிபாடு செய்யணும், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், என்ன பூக்களை கொண்டு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்க வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சொல்வது என்னவென்றால், நாகலிங்க பூவை முருகப்பெருமாளுக்கு சாற்றுங்கள். நாகலிங்க பூவை முருகப்பெருமாளுக்கு தொடர்ந்து ஒம்பது வாரங்கள் மனதுருகி சாற்றுங்கள். அப்படி கரெக்டாக நீங்கள் முருகனுக்கு ஒம்பது வாரமும் தொடர்ந்து பூக்கள் மூலமாக வழிபாடு செய்யும்பொழுது உறுதியாக உங்களுடைய தன வரவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விலகும். அதே போல் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலன்னு சொல்லி கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு இருக்க உங்களுக்கு நீங்கள் சொன்னது நடக்கும், சொன்னதை நடத்தி காட்டுவீங்கிற ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் முருகன் அருள் மூலமாக உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பெறும் என்பது நிதர்சனமான உண்மை. புதுசாக ஒரு தொழில் தொடங்கணும்னு ஆசைப்பட்றீங்க, புதிய தொழில் தொடங்கணும்னு ஆசைப்பட்றீங்க. ஆனால் அந்த ஆசையில் பல தடைகள் இருக்குது. எப்படியா தொடங்கிடுவேன் அப்படின்னு சொல்லி பல முறை முயற்சி எடுக்கீங்க. ஆனால் முயற்சியில் வெற்றி கிடைப்பதுக்கான வாய்ப்பு கடைசி பாயிண்ட்லேயும் மிஸ் ஆகுது. என்ன தான் கிரகம், என்ன தான் பண்ண, எப்படி தான் இதை சமாளிக்க, அப்போ நான் புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பே இல்லையா, சொந்த தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பே இல்லையா அப்படின்னு ஏக்கமும் கவலையும் உங்களுக்கு இருக்கின்றால் உங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. முருகப்பெருமாளுக்கு முல்லைப்பூ கொண்டு முருகப்பெருமானை போய் தொடர்ந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு வாரங்கள் வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய தொழில் ஸ்தானம், உங்களுடைய புதிய தொழிலுக்கான முயற்சி வெற்றிகரமான சூழ்நிலையை நோக்கி பயணிக்கும். எவ்வளோ பெரிய தடைகள் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய நபர் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ணாலும் சரி, உங்களுக்கு மறைமுகமாகவோ இன்டைரக்டாகவோ டைரக்டாகவோ உங்களை டிஸ்டர்ப் பண்ணாலும் சரி, அது எல்லாம் உடைத்தெறிந்து உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை நீங்கள் தொடங்குவதற்கான வழிபாடு முருகன் கோவிலில் சென்று முல்லைப்பூ சாற்றுவது மூலமாக உங்களுக்கு தொழிற்ஸ்தானம் அங்கீகரிக்கப்படும், வெற்றி கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.